சுத்தமான குடிநீரை வழங்கிடு வழங்கிடு. ஏமாத்துறே ஏமாத்துறே, பொது மக்களை ஏமாத்துறே. காங்கிரஸ் அரசு, காங்கிரஸ் அரசு, காங்கிரஸ் நாராயணசாமி. புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை ஆளும் காங்கிரஸ் அரசு. வேண்டும் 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 சுத்தமான குடிநீர் வேண்டும். வேண்டாம் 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 வேண்டாம். சேரும் சகதி எங்களுக்கு வேண்டாம். நீ குடிப்பியா, நீ குடிப்பியா?
நீ குடிப்பியா, நீ குடிப்பியா?
இந்த தண்ணியை நீ குடிப்பியா?
இந்த தண்ணியை நீ குடிப்பியா?
நீ குடிப்பியா, நீ குடிப்பியா?
நீ குடிப்பியா, நீ குடிப்பியா?
இந்த தண்ணியை நீ குடிப்பியா?
இந்த தண்ணியை நீ குடிப்பியா?
வழங்கிடு வழங்கிடு. சுத்தமான தண்ணீரை வழங்கிடு வழங்கிடு.
சுத்தமான தண்ணீரை
புதுவை அரசு, காங்கிரஸ் அரசு, புதுவை அரசு, காங்கிரஸ் அரசு, வழங்கிடு வழங்கிடு. சுத்தமான தண்ணியை வழங்கிடு வழங்கிடு வழங்கிடு. சுத்தமான தண்ணியை வழங்கிடு. வேண்டாம் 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 வேண்டாம். சேறு தண்ணி எங்களுக்கு வேண்டாம். வேண்டாம் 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 வேண்டாம். சேறு தண்ணி எங்களுக்கு வேண்டாம். விடமாட்டோம் விடமாட்டோம் பொதுமக்கள் நாங்கள் விடமாட்டோம் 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 பொதுமக்கள் நாங்கள் விடமாட்டோம்.
விடமாட்டோம் விடமாட்டோம். விடமாட்டோம் விடமாட்டோம் விடமாட்டோம்.
லாரி லாரி லாரி
புதுவை அரசு,
எர்ரா லிங்க் கட்டிக்கண்டா.
புதுவை அரசு நாராயணசாமி.
வழங்கிடு வழங்கிடு.
சுத்தமான தண்ணீரை
சுத்தமான தண்ணீரை எங்களுக்கு வழங்கிடு.
எங்களுக்கு வழங்கிடு. இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு, ஆரோ பிளான்ட்டை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
ஆரோ பிளான்ட்டை இழுத்து மூடு.
ஆரோ பிளான்டை இழுத்து மூடு.
விற்காதே விற்காதே,
விற்காதே விற்காதே.
குடி தண்ணியை விற்காதே விற்காதே விற்காதே, குடி தண்ணீரை விற்காதே.
குடி தண்ணியை விற்காதே. விற்காதே விற்காதே. குடி தண்ணியை விற்காதே.
இழுத்து மூடு, இழுத்து மூடு, ஆரோ பிளான்ட்டை இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு. ஆரோ பிளான்டை இழுத்து மூடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நல்ல தண்ணீர் கிடைத்திட நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும்.
சுத்தமான தண்ணீர் வேண்டும்.
சுத்தமான தண்ணீர் வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும்.
சுத்தமான தண்ணீர் வேண்டும்.
சுத்தமான தண்ணீர் வேண்டும்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
அழுக்கு தண்ணீர் எங்களுக்கு வேண்டாம்.
தண்ணீர் எங்களுக்கு வேண்டாம்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
சேறு கலந்த தண்ணீர் வேண்டாம்.
சேறு கலந்த தண்ணீர் வேண்டாம்.
புதுவை அரசு, புதுவை அரசு.
புதுவை அரசு, புதுவை அரசு.
காது கேட்கலையா, காது கேட்கலையா?
காது கேட்கலையா, காது கேட்கலையா?
எங்கள் குரல் காது கேட்கலையா?
எங்கள் குரல் காது கேட்கலையா?
புதுவை அரசு, காங்கிரஸ் அரசு.
புதுவை அரசு, காங்கிரஸ் அரசு.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
சுத்தமான தண்ணீர் வழங்கிடு.
சுத்தமான தண்ணீர் வழங்கிடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
ஆரோ பிளான்ட்டை இழுத்து மூடு.
ஆரோ பிளான்ட்டை இழுத்து மூடு.
நீ குடிப்பியா, நீ குடிப்பியா?
நீ குடிப்பியா, நீ குடிப்பியா?
இந்த தண்ணீரை நீ குடிப்பியா?
இந்த தண்ணீரை நீ குடிப்பியா?
நீ குடிப்பியா, நீ குடிப்பியா?
நீ குடிப்பியா, நீ குடிப்பியா?
இந்த தண்ணீரை நீ குடிப்பியா?
இந்த தண்ணீரை நீ குடிப்பியா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையரே.
வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையரே.
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
புறக்கணிக்காத, புறக்கணிக்காத.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
மக்கள் கோரிக்கை புறக்கணிக்காதே.
மக்கள் கோரிக்கை
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
நீ குடிப்பியா, நீ குடிப்பியா?
நீ குடிப்பியா, நீ குடிப்பியா?
இந்த தண்ணியை நீ குடிப்பியா?
இந்த தண்ணியை நீ குடிப்பியா?
வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும்.
சுத்தமான தண்ணீர் வேண்டும்.
சுத்தமான தண்ணீர் வேண்டும்.
புதுவை அரசே காங்கிரஸ், புதுவை அரசே, காங்கிரஸ் அரசு.
புது அரசு, காங்கிரஸ் அரசு.
வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும்.
சுத்தமான குடிநீர் வேண்டும்.
சுத்தமான குடிநீர் வேண்டும்.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
நல்ல தண்ணீர் வழங்கிடு.
நல்ல தண்ணீர் வழங்கிடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
ஆரோ பிளான்ட்டை இழுத்து மூடு.
ஆரோ பிளான்ட்டை இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
ஆரோ பிளான்ட்டை இழுத்து மூடு.
ஆரோ பிளான்ட்டை இழுத்து மூடு.
புதுவை அரசு நாராயணசாமி.
புது அரசு நாராயணசாமி.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
நல்ல தண்ணீர் வழங்கிடு.
நல்ல தண்ணீர் வழங்கிடு.
நீ குடிப்பியா, நீ குடிப்பியா?
நீ குடிப்பியா, நீ குடிப்பியா?
இந்த தண்ணியை நீ குடிப்பியா?
இந்த தண்ணியை நீ குடிப்பியா?
யோசித்து பார், யோசித்து பார்.
யோசித்து பார், யோசித்து பார்.
ஓட்டு போட்ட மக்களுக்கு நீ செய்வது சரிதானா?
ஓட்டு போட்ட மக்களுக்கு நீ செய்வது சரிதானா?
புது அரசு பொதுப்பணித்துறையே.
புதுவை அரசு பொதுப்பணித்துறை.
இல்லைன்னு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையரே.
இல்லைன்னு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையரே.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
நல்ல தண்ணீர் வழங்கிடு.
நல்ல தண்ணீர் வழங்கிடு.
வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும்.
நல்ல தண்ணீர் வேண்டும் வேண்டும்.
நல்ல தண்ணீர் வேண்டும் வேண்டும்.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
ஆரோ பிளான்ட்டை இழுத்து மூடு.
ஆரோ பிளான்ட்டை இழுத்து மூடு.
வேண்டும் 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 வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும்.
நல்ல தண்ணீர் எங்களுக்கு வேண்டும்.
நல்ல தண்ணீர் எங்களுக்கு வேண்டும்.
நியாயம் நீ குடிப்பியா, குடிப்பியா?
நியாயம் தானா, நியாயம் தானா? நீ குடிப்பியா? நீ குடிப்பியா?
இந்த தண்ணியை நீ குடிப்பியா?
இந்த தண்ணியை நீ குடிப்பியா?
நாராயணசாமி நமச்சிவாயமே.
நாராயணசாமி நமச்சிவாயமே.
ஆறுமுகம் கமிஷனர், ஆறுமுகம் கமிஷனர், இந்த தண்ணியை நீ குடிப்பியா?
ஆறுமுகம் கமிஷனரே, ஆறுமுகம் கமிஷனரே, இந்த தண்ணியை நீ குடிப்பியா?
வேண்டும் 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 நல்ல தண்ணீர் எங்களுக்கு வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும். நல்ல தண்ணீர் எங்களுக்கு வேண்டும்.
நாங்கள் என்ன கிள்ளுக்கிறியா?
நாங்கள் என்ன கிள்ளுக்கிறியா?
நாங்கள் என்ன கிள்ளுக்கிறியா?
நாங்கள் என்ன கிள்ளுக்கிறியா?
ஓட்டு போட்ட மக்களுக்கு
ஓட்டு போட்ட மக்களுக்கு புறக்கணிப்பது சரிதானா?
புறக்கணிப்பது சரிதானா? புது அரசு, புது அரசு, புது அரசு நாராயணசாமி, காது கேட்கலையா?
புது அரசு, புது அரசு, புது அரசு நாராயணசாமி.
காது கேட்கலையா?
காது கேட்கலையா? காது கேட்கலையா?
எங்கள் குரல் காது கேட்கலையா?
எங்கள் குரல் காது கேட்கலையா?
விடமாட்டோம், விடமாட்டோம், இழுத்து மூடு, இழுத்து மூடு, ஆரோ பிளான்ட்டை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு,
விடமாட்டோம், விடமாட்டோம். இழுத்து மூடு, இழுத்து மூடு. ஆரோ பிளான்ட்டை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு.
ஆரோ பிளான்ட்டை இழுத்து மூடு.
ஆரோ பிளான்ட்டை இழுத்து மூடு.
போலீஸ் ஜீப்பால எடு, போலீஸ் ஜீப்பால எடு.
இதனால எதுவும் ஆகாதா? இது பப்ளிக் விஷயம் தான் சார். இது நீங்க சொல்றீங்க.
இது மோசம், இது இது ரொம்ப இதை விட கேவலம்.
ரோடு மாதிரிலாம் ஒண்ணு ரெண்டு தான். ஏழு மணி இருக்கும் போதெல்லாம் வாரம் வாரம் மாசம் மாசம்
தண்ணி கொஞ்சம் பரவாயில்ல.
சொல்லுங்க, இந்த தண்ணி குடிப்பாங்க யாருன்னா?
கையில அப்படியே கொழ கொழன்னு இருக்கும் தண்ணி. கை கழுவுனீங்கன்னா கொழ கொழன்னு இருக்கும்.
ரெண்டு மாசம்
அந்த வீடியோ காட்டுது. புரியணா புரியணா, அந்த வீடியோ என்ன வீடியோ எடுத்து காட்டினா தெரியும் உங்களுக்கு. இந்த தண்ணியெல்லாம் கணக்கு இல்லை சார்.
தண்ணிய நீங்க குடிப்பீங்களா? நீங்க குடிப்பீங்களா? ஏன் சார் இந்த தண்ணியை நீங்க நீங்க குடிப்பீங்களா? இது இதுதான் கொஞ்சம் தெளிவா இருக்கு.
பத்து சம்பர் இருக்குது, தண்ணி பிரச்சனையே கிடையாது.
கொழ கொழன்னு இருக்குது தண்ணி.
தண்ணி பியூரிஃபை பண்ணிருக்காங்க.
அப்படி கிடையாது.
எப்படி குடிக்கிறது சொல்லு?
உடுக்கணும் குழந்தை வச்சிருங்க. குழந்தை குழந்தை வச்சுக்கிறோம் நாங்க. குழந்தையில இருந்து இசாட்டாங்கன்னா செத்து போன எவன் முதல்ல இருக்குது?
இப்பதான் என்னென்ன நோய் வருது. இது மாதிரி எல்லாம் வரலாமா? அப்புறம் ஓட்டு கேட்கும் போது மட்டும் நான் அது செய்யறேன் இது செய்யறேன்னு வந்து கேக்குறாங்கல்ல.
சார், இந்த பிரச்சனை நீங்க முடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னா நாங்க உள்ள
இல்ல சார், கமிஷன் வர சொல்லுங்க சார். ஒரு லட்சம் கொடுங்க. மூணு மாசம் சார் லெட்டர் கொடுத்து மூணு மாசம் போயிட்டு வரோம்.
ஐயா ஐயா
மூணு மாசம் போயிட்டு வரோம். ரெண்டு மாசம்
சூப்பரான வீடு.
நாங்க ஸ்ட்ரைக் பண்ணி ரெண்டு
ஐயா பாருங்க ஐயா, ஐயா அங்க பாருங்க, அங்க பாருங்க ஐயா, பாருங்க, இங்க பாருங்க, வீடா பாருங்க.
ஒரு வருஷமா போராட்டம் சார், ஒரு வருஷமா போராட்டம்.
இருடா, இருடா. வந்து தண்ணி பாஞ்சு ரூபா போட்டு வாங்குறாங்க. எத்தனை லட்சம் தண்ணி பாஞ்சு ரூபா.
இந்த தண்ணி
தண்ணி கிடையாது பாருங்க.
ஒரு நாளைக்கு இருப்பா, ஒரு நாளைக்கு ஆவரேஜா மூணு நாலு கேன் கொடுக்க முடியும். எவ்வளவு? ஐம்பது ரூபாச்சு. இவங்க சம்பளமே வந்தாங்க உங்களுக்கு தெரியும். சம்பளம் என்ன ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இவங்க தண்ணியே ஒரு நாளைக்கு நூறு ரூபாங்கனாக்கா மற்ற எப்படி சாப்பிட முடியும்?
நாங்கெல்லாம் இல்லாத பட்டவங்க எல்லாம் ஏமா தண்ணி வாங்குறது?
எல்லாமே கியூரிஃபை வாங்கி வாங்க
நீங்களா
சரி, எனக்கு
முடியும்.
சாப்பிடுவீங்களா அந்த தண்ணிய?
டைம் கொடுங்க, நான் இப்ப நேரம் அங்க போறேன்.
சொல்லுங்க
ரெண்டு மணி நேரம் உட்காந்து
சார். உங்களுக்கு வந்து சார்
நான் சொல்றது கேளுங்களா?
கமிஷனர் எங்க போறாரு? அவர் சர்வீஸே இதான்.
சார் அவர் அவர் என்ன
பப்ளிக் சர்வீஸ்
கமிஷனர் ஒரு பக்கம்
சொல்றாரு?
நான் செய்யறேன், நான் அசூரன்ஸ் கொடுக்குறேன்ல.
இருக்கட்டும், நம்ம ஸ்டேஷன்ல இருந்து இவ்வளவு லேட்டா வராங்க
ரெண்டு மாசம் உட்காந்துக்கிறேன்.
ஏங்க, நானே இப்ப நேரா போறேங்க.
சார்.
நீங்க சொல்றீங்க
லோக்கல் ஸ்டேஷன்ல எத்தனை ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இவ்வளவு நேரம் ஆகுது தண்ணி வர்றதுக்கு.
நான் சொல்றதை கேளுங்க. நான் போயிட்டு அங்க போய் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு வேலை இதுக்கு மேல செய்யலாம் பிரச்சனை
சார்
நீங்க
பெருசா
சார் இங்க பாரு சார்.
பொதுமக்களோட உயிரோட
லாண்ட் ஆயிடுச்சு வரும்.
சார் நான்
நானே சொல்லிட்டு வரேன்.
விளையாடுறீங்க
கேக்குறேன், இங்க பாருங்க.
நாங்க எல்லாம் புள்ள குட்டியோட வந்து உட்காந்துருவோம் சார்,
எனக்கு நான்
என்ன
புள்ள குட்டியோட உட்காந்துருவோம் நாங்க.
செய்யறேன்றல
சார் இங்க பாருங்க.
சார், நேத்து போய் கேட்கறதுக்கு அவர் சொல்றாரு, நீங்க போய் எங்க வேணா போங்க, நான் நம்பிச்சோம் யாருன்னு நேத்து சொல்றாரு.
தரசூர இருப்பா
அப்படியே இதே மாதிரி சொல்றாரு சார் அவரு.
சார். தரசூர் சின்ன ஊரு, அங்க உள்ள ஜென்ரேட்டர் வச்சுக்கிறாரு.
நான் வந்து சுச்சுவேஷன் நான் போய் சொல்ல போறேன். சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருங்க, இது நல்லா இருக்காதுங்க.
இங்க வந்து எட்டாயிரம் பாப்புலேஷன் இது ஜென்ரேட்டர் இருக்குதுங்க.
நான் சொல்லிட்டு வரேன். நான் சொல்லிட்டு வந்து உங்களுக்கு சொல்றேன்.
தண்ணி ஒரு கான்ட்ராக்ட் என்ன செய்யுது சார்?
நான் நான் இப்படியே போறேன்.
என்ன சார் நீங்க அசூரன்ஸ் கொடுக்குறீங்க?
மாதிரி நான் கொடுக்குறேன். நான் போயிட்டு இப்போ நான் போறேன்.
என்ன அசூரன்ஸ் கொடுக்குறீங்க?
அவர்கிட்ட பேசினா அவர் என்ன சொல்றது, இன்னைக்கு எல்லாத்தையும் கிளியர் பண்றாங்கன்னு.
ஆ என்ன என்ன கிளைம் பண்றாங்க?
என்னப்பா இது நீ கேட்கற இதை வந்து கிளியர் பண்ணி நீ கொடுத்துறேன்றாரு.
சரி சார், டேங்க் கிளியர் பண்றது மட்டும் இல்ல, இவங்க வந்து டூ மந்த் த்ரீ மந்த் ஒரு டைம் வந்து டேங்க் சுத்தப்படுத்தணும்.
நானே நானே நேரா போயிட்டு இப்போ கமிஷனர் சரி
மழைநாள்
அதுக்கு அடுத்தது நிறைய கனெக்ஷன் வந்து
சார்,
இந்த தண்ணி
லீக்கேஜ் லீக்கேஜ் இருக்கு.
பைப் லைன் அடிச்சு எங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சு சார்.
அங்க இல்ல இல்ல எங்க எல்லா இடத்துலயும் லீக்கேஜ் இருக்குது.
பைப் லைனை மாத்தி கொடுக்க சொல்லுங்க.
லீக்கேஜ் ஃபுல்லா
பைப் லைனை கிளீன் பண்ணணும்.
கிளீன் பைப் லைன் எங்களுக்கு புதுசா போட சொல்லுங்க
லீக்கேஜ் இருக்குது. சூப்பரா இயர்ஸ் ஆகுது.
பிடபிள்யூ யாருன்னா ஒருத்தர் வந்து பேசணும் பாப்போம்.
ஆமா
யாரும் பேச மாட்டாங்க புரியுங்களா?
சரி, நான் போய் பேசிட்டு வரேன். அப்புறம் என்ன பண்றது?
சார்,
போலீஸ் தான் வராங்க.
பப்ளிக்கோட
பைப் லைன் அடிச்சு சார்
சார்
நான் போய் பார்த்துட்டு வந்து சொல்றேன்.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சு.
சார் நீங்க வந்து எனக்கு சார் நீங்க
நான் ஒரு அரை அரை மணி நேரத்துக்கு நான்
சார் கொஞ்சம் சொல்லுங்க. இன்னைக்கு சரியான கிளியர் ஆகலைன்னா நாங்க நாளைக்கு பண்ணி கொடுத்தோம். குடும்பத்தால வந்து எல்லாருமே பண்ணுவோம்.
சார் நீங்க அசூரன்ஸ் கொடுங்க சார்.
நான் போயிட்டு வரேன்.
நீங்க அசூரன்ஸ் கொடுக்குறீங்க, நாங்க போயிடுறோம்.
நீங்க உத்தரவாதம் கொடுங்க.
இது வந்து நம்ம கொம்யூன் பஞ்சாயத்து, நம்ம காவல்துறை வந்து லாண்ட
அவங்க பாதுகாப்பு தான், அதுக்காக சொல்லல. இருந்தாலும் அவங்க பேசணும் இதை
சரி, என் நாலேஜ் வந்துட்டு
பிரச்சனைக்கா நீங்க தலையிடலாம்.
எடுத்து.
இதுக்கப்புறம் தொடராது.
இது மாதிரி இந்த கலர்ல தண்ணி இருக்குது, எப்படி சாப்பிடுறது?
என் நாலேஜ் வந்த பிறகு நான் அதை தொடர விட மாட்டேன். நானே போய் கேட்டு வந்துடுறேன்.
சார், உங்க மேல ஒரு நம்பிக்கையில நாங்க வந்து கலையிறோங்க.
இப்பதான் என்னென்ன நோய் வருது.
கண்டிப்பா செய்யறேன்.
ரெண்டு பேரும் கேளுங்க.
சரி, வண்டி
சார், இல்ல அவர் என்ன சொல்றாரு கேளுங்க. சாருக்காக அவர் சொன்னாருன்னா ஒரு அவகாசம் கொடுப்போம்.
நாளைக்கு காலைல நாளைக்கு சண்டே தான்.
நானே போறேன்பா.
நாளைக்கு சண்டே இதோட வராது. நீங்க ஆள் போறவங்க போய் விட்டுப்போம். நாளைக்கு சண்டே பார்க்கலாம்.
நாளை பார்த்துக்கலாம். நாங்க மெயின்ல உட்காந்துருக்கோம் சார். எல்லாமே பாருங்க, இந்த தண்ணி இந்த தண்ணி என்ன வித்தியாசம் பாருங்க.
இல்ல.
மறுபடியும் ரோட்ல பேசிட்டு இருந்தா அப்புறம் என்ன?